எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப நன்றி சார், முதல்ல இந்த இந்த மாதிரி ஒரு ஆர்கனைஸ் பண்ணி அதை கூப்பிட்டதுக்கு. ஏன்னா அவரோட ஹார்ட் ஒர்க் அதில் நானும் ஸ்டேஜில் ஏறி உட்காந்துக்கிட்டேன். அந்த வகையில் அந்த ஊசி குதிரையில் நானும் சவாரி பண்ணேன். நன்றி. ஆம், இப்போ இதுக்கு முன்னாடி ராசி இளங்கோவன் சார் பேசுனாங்க, கவிதா பிரவீன் சார் பேசுனாங்க, அப்புறம் ராஜகம்பீரன் சார் பேசியிருந்தாங்க. அதெல்லாம் வந்து ஒரு ஒரு பிளாக் பஸ்டர் படங்கள் மாதிரி அடி ஒரு கேப் கூட விடாம கைத்தட்டு எப்படி வாங்க முடியும்லாம் பல மேடைகளில் பழக்கப்பட்டவங்களுக்கு தெரியும். அதனால வந்து அப்படிதான் அந்த கமர்ஷியல் படம் எப்படி கேப் போடாம போகுதோ அதே மாதிரி அதுக்கு இடையில என்னையெல்லாம் பேச விட்டீங்கன்னா ஆர்ட் ஃபிலிம் எடுக்கிறேன் அப்படின்ட்டு என் பேச்சு ஓரங்கிட்ட போடும். ரெக்கார்ட் பண்றவங்கலாம் கூட ரெக்கார்ட் பண்ண மாட்டாங்க, என்னடா போறீங்க பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி. ஏன்னா சார்லாம் அவங்களோட பேச்சு அது அவங்களுக்கு அனுபவம்னு ஒன்று இருக்கு. அந்த அனுபவம் தான் அவ்வளோ தூரம் சரளமா பேச வைக்குது. கமலஹாசன் சார்ட்டெல்லாம் ஒர்க் பண்ணீங்க என்ன சார் சொல்றீங்க? ஆம், அப்ப சார் சொன்னாங்க, அஹ், முதல்ல நடந்து போனேன், அடுத்து ஆட்டோல, அடுத்து ஹெலிகாப்டர்ல இறங்குற மாதிரி இருக்கும். அப்ப கண்டிப்பா ஹெலிகாப்டர் பயணமும் எடுப்பாப்புல. அதே அதுலயும் அந்த பயணம் வந்து டிஃப்ரெண்டா இருக்கும்னு நினைக்கிறேன். எடுப்பீங்கல்ல? ஹெலிகாப்டர் பயணம் எடுக்க முடியாதா என்ன? அதுல ஒரு டிராவல் எடுப்போம் இல்லையா? கண்டிப்பா முடியும். அந்த ஹெலிகாப்டர் பிரான்ஸ்லேருந்து வாங்கி அதுக்கு எலுமிச்சை பழம் தொங்க விட்டு அப்படி ஏதாவது ஒரு கதை நம்ம அங்கேயும் ஒரு மூட நம்பிக்கை இருக்கும், அதையும் பத்தி எடுக்கலாம். ஸோ அந்த மாதிரி நடக்கும். ஸோ எந்த விஷயம் எடுத்தாலும் அஹ், வினோத் ராஜோட அந்த யூனிக்கான வாய்ஸ். இதில் நிறைய பேர் மேடம் சொன்னதுலேருந்து எல்லாரும் பர்சனல் லைஃபு, பர்சனல் விஷயங்கள்லாம் நிறைய பேர் ஷேர் பண்ணாங்க. இதில் மனிதர்களுடைய லைஃபு, இந்த ஊரில் இருக்கிற மூட பழக்க வழக்கங்கள் அல்லது சாதியம், கேஸ்டிசம், இப்படி நிறைய நிறைய பற்றி பேசிட்டு இருந்தாங்க. பட் எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து வினோத்தோட அவரோட ஃபிலிம் லாங்குவேஜ், அவரோட கிராஃப்ட்மேன்ஷிப். ஒரு ஒரு வெல் ட்ரெயின்டு ஒரு ஒரு டைரக்டர், அவரோட ஃபிலிம் மேக்கிங் சென்ஸ் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் குவாலிட்டியோட வினோத் ராஜுக்கு இருக்கு. அது ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து இருக்கு. கப்பலோவும் சொல்லுவாரு, படம் எப்படி பண்ணணும்னா பண்ணி தான் கற்றுக்கணும், படம் எப்படி கற்றுக்கணும்னா படம் பண்ணி தான் கற்றுக்கணும்னு கப்பலோ காட்ஃபாதர் டைரக்டர் சொல்லுவார். பட் அவர் வந்து கற்றுக்கிட்டே தான் பண்ணுறாரா பண்ணிட்டு கற்றுக்கிறாரான்னு தெரியல. அந்த அளவுக்கு எல்லா படமும் வெல் கிராஃப்டடாக இருக்கு அப்படிங்கிறது. ஏன்னா ஒரு விஷயம் கூட அதில் ஒரு ஃப்ரேம்ல வர்ற அந்த அந்த காளையோட முதுகுல வந்து ஒரு காக்கா வந்து உட்காந்துட்டு போகும். அது சிஜி தான், அது சிஜின்னு தெரியாத அளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. அது குட் ஒர்க். பட் அது ஏன் வரணும் அப்படிங்கிறது இருக்குல்ல, ஏன் சும்மா கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணுமா, அந்த அந்த ஃப்ரேம்ல ஏதாவது பண்றதுக்காக அதை பண்றாங்கன்னா இல்லை, அதுல ஒரு மீனிங் இருக்கு. ஸோ இவர் பண்ணது வந்து அதுவா அமைகிறது அப்படிலாம் இல்லை, எல்லாமே அவரே அமைச்சிருக்காரு, டீம் உட்பட. தானாலாம் எதுவுமே தானாய் நடக்கும் என்பது பழைய பொய். அதனால வந்து அப்படி ஒரு வாய்ப்பே இல்லை. ஒவ்வொரு நொடியும் எப்படி செதுக்கணும்னு தெரிஞ்சு அவர் அதை ஃப்ரேம் வைக்கிறாரு. அவர் ஒரு லென்த் ஷாட் வைக்கிறாருன்னா அதுக்கு ஒரு மீனிங் இருக்கு, கட் பண்றாருன்னா அதுக்கு ஒரு மீனிங் இருக்கு. நிறைய இடங்கள் எனக்கு மாறுபாடு இருந்துச்சு, இந்த இடம் கொஞ்சம் லென்த் கம்மி பண்ணிருக்கலாமே அப்படின்னு எனக்கு தோணுச்சு, இந்த இடம் கொஞ்சம் லென்த் வச்சிருக்கலாமேன்னு தோணுச்சு sir. But he has his own unique voice. So அதுதான் அவரோட பெஸ்ட் கிராஃப்ட்மேன்ஷிப். நம்ம இங்கே நிறைய உலக படங்கள் குறித்து அஜயன் பாலா எல்லாம் எவ்வளோ எழுதியிருக்கிறாங்க, அதில் நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க.
அப்படி உலக படங்கள் இருக்கக்கூடிய டைரக்டர் பாராட்டி இருக்கிறார். அதை அவர் எந்த இடத்துலையும் சொல்ல மாட்டார். அதை நம்ம தான் வெளியில சொல்ல வேண்டியதா இருக்கு. டாக்ஸி சர்க்கிள், ஐயா ஒரு பேர் என்னங்க? அந்த அளவுக்கு தான் நமக்கு உலக படம் தெரியும். ஜாஃபர், ஜாஃபர் அதான் ஈஸியா இருக்கு எனக்கு, அப்படியே வச்சுக்கிறேன். ஓகேங்களா? அவரை கூப்பிட்டு இவர் படத்தை பார்த்து நல்லா இருக்கு அப்படின்னு பேசி வச்சுருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ரியலா இப்போ நம்ம எல்லாரும் இருக்கோம், அவர் மீது ஒரு அன்பு இருக்குது, இப்போ நமக்கு பாராட்டுகளை நடத்திட்டோம், அதனால இவர் புகழ்ந்து பேசணும், எப்படி ஒரு ஈவெண்ட் வச்சு ஞாயிற்றுக்கிழமை முடிச்சு விட்டுருவோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஸோ உண்மையிலே லிட்ரலா ஒரு ஒரு கிரேட் கிராஃப்ட்மேன்ஷிப் அவர்கிட்ட இருக்கு, ஒரு கிரேட் குவாலிட்டி அவர்கிட்ட இருக்கு. டைரக்டரா அவரோட ஃபிலிம் மேக்கிங் வந்து ஒரு வேர்ல்டு கிளாஸ். ஆக்சுவலாக இவரோட யூனிக் திங் வந்து எப்படி ஒரு வேவ், ஒரு சமயத்தில் ரஹ்மான் சார் வந்தது ஒரு வேவ், ராஜா சார் வந்தது ஒரு வேவ், பாரதிராஜா சார் வந்தது ஒரு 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 சேஞ்ச் பண்ணுச்சு சினிமாவை அப்படின்னா கண்டிப்பாக வினோத்தோட ப்ரெசன்ஸ் வந்து கண்டிப்பாக சினிமாவை சேஞ்ச் பண்ணும். வேர்ல்டு ஃபிலிம்ஸோட அப்ரோச்சஸ் அண்ட் அவங்க கொடுத்த ப்ரெசன்ஸ் வந்து பெரிய கமர்ஷியல் படங்கள்லேயே நிறைய சேஞ்சஸ் கொண்டு வந்திருக்கீங்க. இப்போ சூப்பர் ஹீரோ படங்கள் யாரும் பெரிய அடிக்கடி காட்சியில் குறைச்சி ட்ராமா தான் நிறைய பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப ஸ்னைடரோட படங்கள் ரொம்ப பிடிக்கும். அவரோட பேட்மேன் வர்சஸ் சூப்பர்மேன் படங்கள்லாம் கூட நிறைய ட்ராமா தான் இருக்கும். ரெண்டு சூப்பர் ஹீரோஸ் வச்சு ரெண்டு சூப்பர் ஹீரோஸோட கேரக்டரைசேஷனில் யார் நல்லவன் கெட்டவன்னு கதை போயிட்டு இருக்குமே தவிர எவனோட பவர் பெருசு அப்படின்னு சொல்லி போகாது. ஸோ இப்போ சூப்பர் ஹீரோஸ் படம் செய்ய படங்களே வந்து more character and more drama அதுக்குள்ள வந்துருச்சு. அதுக்கு காரணமே இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸ். அங்கே பெரிய டைரக்டர்ஸ்னு சொல்ல போடுறவங்க ஸ்கார்சசிலேருந்து எல்லாருமே வந்து வினோத் ராஜ் மாதிரி படம் எடுக்கிறவங்க தான். ஸோ நிறைய பேருக்கு வந்து நோலன் படம் கூட புரியாது, ஆனால் எதுவும் சொல்ல மாட்டாங்க. சொன்னா நம்மளை வந்து எதுவும் நம்மளை அஞ்சு அறிவுலேருந்து ஆறு அறிவுலேருந்து அஞ்சு ஆக்கிடுவானுங்களோ அப்படின்னு பயந்துக்கிட்டு புதுசு புதுசாக சர்க்கிள் போட்டு சும்மா செவுத்துல ஆணி அடிச்சு வச்சுக்கலாம் சர்க்கிள் போட்டு டீ கோடிங் பண்ணி அதில் இருக்கிற டீட்டெயில் தெரியுமான்னு பேசிட்டு இருக்கும் பொழுது வினோத் ராஜை ஈஸியாக நெக்லெக்ட் பண்ணுறது அவங்களுக்கு அது ஒரு விதமான, இப்போ தேட்டரில் சில பேர் வந்து இருப்பாங்களே, அது ஒரு ஜாலி தான் வைங்களேன். வந்து ஒரு பக்கம் ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணுவாங்க, அந்த கமெண்ட்ல பல பேர் சிரிப்பாங்க, கை தட்டுவாங்க. இன்னொருத்தன் படம் எடுத்து அதில் இப்படி கமெண்ட் பண்ணி ஒரு ஃபன் பண்ணுவாங்க. அதுபோல சில பேர் வினோத் ராஜை நெக்லெக்ட் பண்ணி பேர் எடுக்கலாம்னு பார்க்குறாங்க. அது பலிக்காது, அது நிலைக்காது. Because our legend. அதுக்கு முன்னாடி நீங்கள் நிற்க போகிறது இல்லை, நிற்கவும் முடியாது. உங்கள் opinion is different, totally different. உங்களுக்கு ஒரு படம் பிடிக்குது பிடிக்கல, அந்த படத்தை என்னால் ரசிக்க முடிஞ்சிச்சு முடியல, இட்ஸ் உங்கள் அது உங்களுடைய எனக்கு பிடிச்சிருக்கு நான் பேசுகிறேன், பிடிக்கலன்னா நான் பிடிக்கலன்னு தான் சொல்ல போகிறேன், அது தப்பு இல்லை. பட் வினோத் வினோத்தை வந்து கொஸ்டின் பண்ணுறது, வினோத்துக்கு டைரக்ஷன் தெரியுமான்னு கேட்கறது, அதெல்லாம் வந்து something you crossing the limit.
He's a creator, you're not. அதுதான் மேட்டர் அந்த இடத்துல. ஸோ அவர் வந்து அவருடைய ஒவ்வொரு ஃப்ரேமுக்கு பின்னாடியும் ஒரு மீனிங் வச்சு அந்த மீனிங்க்கு நமக்கு கன்வே ஆகுது ஆகலை சார், அது different. Being a writer, being a creator, எனக்கு வந்து நான் ஒரு ஃப்ரேம் வைக்கும் பொழுது எனக்கு முதல்ல பர்சனலி கன்வின்ஸ் ஆகணும். எனக்கு கன்வின்ஸ் ஆகலைன்னா நான் இன்னொருத்தவங்களுக்காக படம் என்னால் பண்ண முடியாது. முடிஞ்ச வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்னா இன்னொருத்தவங்களுக்கு கனெக்ட் பண்ண ட்ரை பண்ணுவேன். ஏன்னா என்னைய பார்க்கறதுக்கு ஒரு ஆடியன்ஸ் வந்திருக்கிறாங்க, எனக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுத்துருக்காங்க, அவங்கள மதிச்சே ஆகணுங்கிறது என்னோட கடமை. அவங்களுக்கு மரியாதை இல்லாமல் நான் வந்து என் இஷ்டத்துக்கு படம் எடுக்க முடியாது. பட் நான் ஒன்று திங்க் பண்ணியிருக்கேன், அது உங்களுக்கு கன்வே பண்ணியிருக்கோம், நான் முயற்சி பண்ணுவேன். அவர் அது ரொம்ப தெள்ள தெளிவாகவே பண்ணியிருக்காரு, அதில் எந்த குறையுமே இல்லை. நிறைய பேர் சொன்னாங்க அவங்களோட பர்சனல் லைஃப்ல எவ்வளவோ எடுத்து பேசுறாங்க. இவங்க பர்சனல் லைஃப் எனக்கு கிடையாது, பட் நான் வேற விதமான பர்சனல் லைஃப் அந்த படத்துல பார்த்தேன். இது எதுல பாசிபிள்னா நாவல்கள்ல, ரைட்டிங்ல, எழுத்துல பாசிபிள். நிறைய சொல்லுவாங்க, எத்தனையோ பேர் நாவல்கள் எடுத்து படம் பண்ண முயற்சி பண்ணியிருக்கோம், பட் படிச்சவங்க நாவலை படிச்சவங்க படம் பார்த்துட்டு இல்லை நாவல் மாதிரி இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா நாவலில் இருக்கிற அந்த மல்டி டைமென்ஷன் உங்களுக்கு உங்களுடைய கற்பனையை ஒட்டி அந்த கதை வந்து பயங்கரமா விரியும். அந்த எழுத்துல ரெண்டு வரி இருந்தாலும் உங்க கற்பனை அது நாலு வரியா அதை விரிவடையும். அது படங்கள்ல கொடுக்க முடியாது, because it's a limited frame. ஒரு டூ டி ஃப்ரேமுக்குள்ள நீங்க அந்த two point three one is one அதுக்குள்ள நீங்க என்ன பண்ண முடியுமோ அதான் பண்ண முடியும். உங்களுக்கு இருக்கிற கற்பனை ஸ்பேஸை சினிமா ஸ்க்ரீன் ஆக்சுவலாக கட் பண்ணும். பட் அதையும் பிரேக் பண்ணியிருக்காரு இவரு. உங்க கற்பனையை உள்ள விட்டு உங்களுக்கு ஒரு கதை தோண விட்டு ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு மொமெண்ட் ஒரு ஒரு விதமா தெரிகிறது வந்து இது வரைக்கும் நான் பார்த்தது சார். ஏன்னா ஒரு படம் அப்படின்னு ஒன்று வரும் பொழுது அந்த படத்துல ஒரு கதை, ஒரு பெர்ஸ்பெக்டிவ், ஒரு மேட்டர் தான் இருக்கும். அந்த மேட்டரை அவங்க கரெக்டாக டெலிவர் பண்ணாங்களா பண்ணலையா அப்படிங்கிறது தான் ஒட்டுமொத்தமான ஒரு வெர்டிக்டா இருக்கும். ஆடியன்ஸ் வந்து பார்த்துட்டு எனக்கு இது பிடிச்சிச்சு பிடிக்கல, மேபி இந்த ஒப்பீனியன் நல்லது தப்பு, இவங்க சொன்ன வெர்டிக்ட் தப்பு சரி, இது எனக்கு ஏத்துக்கிறேன் ஏத்துக்கல, அந்த டிஃபரன்ஸ்ல தான் நம்ம இத்தனை ரசிகர்கள் இருக்கிறாங்க. விஜய் சார் பிடிக்குது, அஜித் பிடிக்குது, ரஜினி, கமல் அப்படிங்கிறது இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் எனக்கு கன்வின்ஸ் பண்ணுது, இவங்களோட வே ஆஃப் எக்ஸ்பிரஷன் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது தான். It's single point thing. But இவர் வந்து ஒரே ஃப்ரேமை ஒரே காட்சியை அந்த காலையில அந்த அம்மா உட்காந்து குளிக்கிறத நீங்க ஒண்ணு சொன்னீங்கன்னா ஒண்ணு சொல்லுவீங்க, நான் ஒண்ணு சொன்னா ஒண்ணு சொல்லுவேன், வேற ஒருத்தவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, சில பேர் சொல்லாம கூட போவாங்க, எனக்கு பிடிக்கலன்னு கூட சொல்லுவாங்க. எல்லாருக்கும் ஒப்பீனியன் உண்டு, எல்லாருக்கும் அந்த உரிமை உண்டு. பட் அது ஒரு புக்கில் மட்டும் தான் பாசிபிள். அது ஒரு சினிமால நிகழ்த்தி காமிச்சிருக்காரு அப்படிங்கிறது வந்து எவ்வளவு பெரிய கிராஃப்ட்மேன்ஷிப், அது வந்து சினிமால எழுதியிருக்காரு அப்படிங்கிறது இருக்கு இல்லையா, it's great thing. அதுதான் இவரோட யூனிக்கான வாய்ஸ் அப்படின்னு நான் பாக்குறேன். எனக்குமே கொட்டுக்காளி முடிச்சுட்டு வெளில வந்தோடனே ஒரு ஆஃப் ஆஃப் இருந்தது. படம் முடிச்சுட்டு வெளில வந்தோடனே எனக்கு என்ன ரொம்ப கன்வின்சிங் இருந்தது, கிளைமேக்ஸ் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப கன்வின்சிங்காக இருந்தது. கிரேட் திங். அதோட பாயிண்ட் ஆஃப் வியூ மாத்துனது வந்து நம்மளை கொண்டு வந்து உள்ள வச்சு நம்ம ஏதோ யாரோ பண்றாங்க, நம்மளாம் பெரிய ஆளு, அவங்களாம் வந்து பாவம் ஒரு சாதாரண ஊர்ல இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து விவரம் பத்தல, மூட நம்பிக்கையில இருக்காங்க அப்படின்னு நம்ம அப்படி ஒரு தேர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூல அந்த கேரக்டரை பார்த்துட்டே இருக்கும்போது கடைசியில கொண்டு வந்து நிப்பாட்டிட்டு இதுதான் நீ இப்போ என்ன பண்ணுவன்ட்டு போயிட்டாங்க. ஸோ அப்போ அந்த இடத்துல எல்லாரையுமே ஒரு பாண்டியாக்குறாரு. அந்த பாண்டி என்னவா இருப்பான் அப்படிங்கிறது எனக்கு வந்து இந்த இந்த ஜென் தத்துவ கதைகள்லாம் சொல்ல தெரியாது. ஆனால் ஒன்னே ஒன்று சொல்றேன், ஒரு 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 முனிவர்கிட்ட வந்து கையில ஒரு ஆஹ் ஒருத்தவன் வந்து கையில ஒரு சின்ன குருவியை வச்சுக்கிட்டு இந்த குருவி உயிரோட இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டா அந்த முனிவர் சொல்றாரு, அது உன் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லுவார். அது மாதிரியான ஒரு முடிவு தான் அது. அந்த பொண்ணு உயிரோடு இருக்கணுமா இல்லையா, அந்த பொண்ணு லவ் சேரணுமா இல்லையா, அவன் என்ன பண்ணணுமா இல்லையா அப்படிங்கிறது உன் கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லி கொடுக்குறது அந்த point of view change. So அந்த மாதிரி ஃபிலாசபிக்கலாவோ பொலிட்டிக்கலாவோ கிராஃப்ட்மேன்ஷிப் அண்ட் இது வரைக்கும் பேசின எந்த விமர்சனங்களுமே சரி, இவரோட எந்த ஒரு ஆக்டரோட பர்ஃபார்மன்ஸையுமே குறை சொல்ல, இன்க்ளூடிங் சேவல். ஸோ அந்த சேவலை எப்படி டைரக்ட் பண்ணார் பல பேர் கேட்டாங்களே, எக்ஸாக்டாக அந்த சென்டரில் எப்படி வந்து எந்திரிச்சு அதை டைரக்ட் பண்ணியிருக்காரு அவரு. சும்மா காத்திருந்தேன்னு சொல்லுவாரு, கேட்டீங்கன்னா காத்திருந்தேன் நான் வச்சுட்டு உட்காந்துருந்தேன் அப்படின்னு சொல்லுவாரு. அது உங்களுக்கு இரிட்டேட்டிங் ஆகும், ஏன்னா எத்தனை பேர் அப்படி உட்காந்துருக்க முடியும் அப்படின்னு. ஆனால் அதை டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த சேவலை எந்திரிச்சு வைக்கிறதுக்கு இன்னொரு சேவலை எவ்வளோ டிஸ்டன்ஸ்ல வைக்கணும், அதை எப்படி மெயின்டைன் பண்ணணும், எப்படி கத்துனா அது எங்க திரும்பி பார்க்கும் அப்படிங்கிறது வரைக்கும் தெரிஞ்சுதான் அந்த வேலையை பண்ணியிருக்காரு. அதனாலதான் சொன்னேன், ஒரு மூடியை கவுத்து அந்த கவுத்து வைக்கிறாருன்னா அது ஒண்ணு கூட தெரியாம வைக்கல, ஏதோ பியூட்டிஃபுல்லா இருக்குங்கிறதுக்காகவோ அல்லது டைமை கடத்தலாங்கிறதுக்காகவோ இப்படி பண்ணா உலக சினிமா ஆயிடும் அப்படிங்கிறதுக்காகவோ அவர் எதையுமே பண்ணல. ஒருவேளை அவர் வெளியில சொல்லாம இருக்கலாம், அதை கேட்டு நச்சரிச்சாவது தெரிஞ்சுக்கணும், அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்ச வகையில. அது இந்த சினிமா எனக்கு கொடுத்தது என்னன்னா, உனக்கு என்னெல்லாம் தெரியுமோ அதெல்லாமே இந்த சினிமாவில் தெரியும். இதுதான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இந்த இந்த படத்தில் சொல்றேன். உங்களுக்கு எவ்வளோ லைஃப் இருக்குதோ, உங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கு, மேபி இந்த சினிமா கூட அதிகமான தெரிந்த நபர்களாகவும் நீங்க இருக்கலாம், ஆனா உங்களுக்கு நிறையா உங்களுக்கு காட்டும் அப்படிங்கிறது தான். அது வந்து it's really rare quality. ஏன்னா ஒரு பாயிண்ட்டை எடுத்து அந்த ஒரு பாயிண்ட்டை கன்வெக்ட் பண்றதே பெரிய சிரமம். உங்க உங்க பாயிண்ட்டை உங்க தோன்றதுபடி கன்வெக்ட் பண்ணி முடிக்கிறது வந்து ஒரு லெஜெண்டரி திங். அதை அவர் ரொம்ப சாதாரணமா பண்றாரு. கேட்டா நான் ஸ்கூல் படிக்கலங்கிறாரு. நான் ஆனந்த விகடன் புக்கே எடுத்து வச்சு எழுத்து கூட்டி ஒரு வாரமா உட்காந்து படிப்பேன், அதுக்குள்ள நாலு புக்கு வந்துடும், ஒரு புக்கு படிச்சு முடிக்கிறதுக்குல்லன்னு சொல்லி சொல்லுவார். ஸோ அவர் அவ்வளோ நாலேஜ் அவர்கிட்ட இருக்கு ஃபிலிம் அண்ட் அந்த ஃபிலிம் மேக்கிங்ல. ஸோ அவர் சொல்றதுலாம் நிறையா சொல்றேன், ஃப்ரெண்டுங்கிறதுக்காகலாம் சொல்லல. ஃப்ரெண்டுலாம் ரொம்ப பிறந்ததுலேருந்துலாம் ஃப்ரெண்டு கிடையாது, எடிட்டர் மூலியமாக தான் ஃப்ரெண்டு. எனக்கும் அவர் தான் எடிட்டரு, அது வழியாக தான் ஃப்ரெண்டு தவிர அப்போல்லாம் கிடையாது. பட் இந்த பயணத்துல இவர் கூட ட்ராவல் பண்ண இடத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதை ட்ராவல் பண்ண பண்ண அவரோட ஒவ்வொரு ஒர்க்கும் அவர் வைக்கிற விஷயங்கள் ஜஸ்ட் லைக் that நிகழ்ந்துருச்சு போல நானுமே நினைச்சிருந்து அதை அப்படி எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றதும் டிரெக்ஷனுக்கு அவருக்கு இருக்கிற திறமைகளும் வந்து பயங்கர வியப்பூட்டுற இதாக இருக்கு.
இவர் இன்னும் தொடர்ந்து பண்ணுவார். அவர் யாராலையும் நிப்பாட்ட முடியாது. ஏன்னா யாருமே இல்லாமல் தான் ஸ்டார்ட் பண்ணாரு. ஸோ வரும்போது யாருமே இல்லாமல் வந்தவர் யாருக்காகவும் காத்திருக்க மாட்டார். பட் ஒரு பெரிய ஆக்டர், இன்னைக்கு லீடிங் ஆக்டர் ஒருத்தவங்களை கன்வின்ஸ் பண்ணி இன்னைக்கு சூரி சார் ஒரு லீடிங் இடத்துல இருக்காங்க. அவங்கள இந்த படத்துக்குள்ள கொண்டு வந்து அப்படி பண்ணியிருக்கிறதெல்லாம் வந்து சாதாரணமாக நடந்துறது இல்லை. அவங்க இது போல பல மேஜிக்கை பார்த்து தான் வந்திருப்பாங்க அவங்களாம். ஸோ அதை அதை கன்வின்ஸ் பண்ணியிருக்காருங்கிறது வந்து அவருடைய மிகப்பெரிய திறமை தான். இன்னும் பெரிய பெரிய ஆக்டர்ஸ் கூட தான் அவர் ஒர்க் பண்ணுவார் கண்டிப்பாக. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா கமல் சாரே கூப்பிட்டு எல்லாரும் புதுமுகம், ஒரு மூணு நிமிஷத்துல எனக்கு சூரி பாண்டியா தான் தெரிஞ்சிருக்கிறது. ஒரு நடிப்புக்கு எக்ஸாம்பிளா சொல்ற கமல் சார்லேருந்து வர்றதுங்கிறது சூரி சாரோட லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டாக தான் நான் பார்க்குறேன். அண்ட் ஒரு ஒரு இடத்துலையுமே அதான் ஒரு ஒரு தன்னை நம்பி வந்த எல்லாருக்கும் அடுத்த ஸ்டெப் கொண்டு போகணும் ஒரு டைரக்டரோட பொறுப்பு. அதனால தான் கேப்டன் சொல்றாங்க. ப்ரொடியூசருக்கு கரெக்டான அதை திருப்பி கொடுக்கணும், நம்பி வந்த ஆக்டருக்கு லைஃப்ல அடுத்த கரியருக்கு நகர்த்தி விடணும், டெக்னீஷியனுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும். ஸோ எல்லாத்தையுமே ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காரு. எனக்கு தோணது ஒன்றே ஒன்று தான், இந்த படம் பார்த்துட்டு பிடிச்சா ரொம்ப பிடிச்சிடும், பிடிக்கலன்னா பிடிக்காது. அது தப்பே இல்லை, அது எல்லாமே வரவேற்கத்தக்கது தான். படம் பார்த்த நாள்ல இருந்து மேபி நான் ஃப்ரெண்டாக இருந்ததுனால கொஞ்சம் முன்னாடி போட்டு காமிச்சிட்டாரு ரிலீஸுக்கு முன்னாடியே. அதுல இருந்து இன்னைய வரைக்கும் இந்த படத்துல ஒரு ஒருத்தவங்க சொல்றதும் புதுசு புதுசா இருக்கு. எனக்கு வந்து அயலிக்கு கூட நான் இப்படி உட்காந்து எல்லா ரிவ்யூவையும் படிச்சது கிடையாது, எல்லாத்தையும் பார்த்தது கிடையாது. ஆனா இவரோட ரிவ்யூல இருந்து இன்டர்வியூல இருந்து எல்லாத்தையுமே நான் உட்காந்து பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா யாராவது கேள்வி கேட்டால் அதுக்கு ஒரு விளக்கம் நான் அப்பதான் சொல்றேன். ஸோ ஒரு ஒரு இவரோட படம் மட்டும் இல்லை, இன்டர்வியூமே வந்து ஒரு லெசன் மாதிரி எனக்கு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த படத்தையும் இந்த படத்தை ஒட்டி நடந்த இன்டர்வியூஸ் அண்டு விமர்சனங்கள், இன்க்ளூடிங் எதிர்மறையான விமர்சனங்கள் சேர்த்து தான் சொல்றேன், எல்லாமே ஏற்றுக்க வேண்டிய ஒன்று தான். எல்லாத்தையுமே எடுத்து அடுத்த ஃபிலிமுக்கு வரணும்னு நினைக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் அண்ட் ஃபிலிம் ஆர்வம் உள்ளவர்கள் எல்லாருமே எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வியூ, ஒரு நல்ல லெசன் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்டு இதை போல இன்னும் நிறைய லெசன்ஸை திரும்பி சினிமாவுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னும் இங்கிருந்து எல்லாரும் இதை கேட்டதுக்கும் ரொம்ப நன்றி, வாழ்த்துக்கள்.